எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு சில பேருக்கு குழந்தை பேர் தள்ளி போகிறது வந்து ஆணோட விந்தணுக்கள் ரொம்ப குறைவாக இருக்கும். அதாவது ஆண்மை குறைபாட்டோட கூட காரணமாக இருக்கும். ஸோ ஒருவேளை உங்கள் உங்களுடைய கணவரோட விந்தணுக்கள் குறைபாடு கம்மியாக இருக்குது, அதனால குழந்தை பாக்கியெல்லாம் தள்ளி போகுது அப்படின்றவங்களா இருந்தாலும் சரி, உடம்புல வந்து கொழுப்பு சக்திகள் அதிகமாக இருக்குது அப்படின்றதவங்க இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக இப்போ நான் சொல்கிற இந்த ஒரு கீரையை நீங்கள் வந்து சாப்பிட்டீங்க அப்படின்றப்போ உங்களை எல்லாமே சரியாயிடும். ஒரே வாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் தெரியுங்க. அது என்னன்றது சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு ஆண்மை குறைபாடு இருப்பவங்களுக்கு புளிச்சக்கீரைன்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப புளிப்பாக இருக்கும், அந்த கோங்கூரான்லாம் கூட சொல்லுவாங்க. அந்த புளிச்சக்கீரை உணவாகவும் மருந்தாகவும் உதவுங்க. ஆண்களுக்கு மட்டும் இல்லை, பெண்களுக்கும் கூட. இப்போ நிறைய பேர் வந்து கணவன் மனைவியோட உறவுல ஈடுபடும் பொழுது ஒரு திருப்தி இல்லை, சரியாக வந்து இருக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க யாராக இருந்தாலும் இந்த புளிச்சக்கீரை ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இது விதையை கூட நீங்கள் பயன்படுத்தலாம். பால் உணர்வு மேம்படும். சரிங்களா? புளிச்சக்கீரையை மொத்தமாக ஒரு கட்டு வாங்கிக்கோங்க, நல்லாமல் சுத்தம் பண்ணிக்கோங்க. இதை நிழலில் உலர்த்தி வச்சுக்கோங்க. நாற்று மருந்து கடையில் கே கிடைக்கிற ஜாதிக்காய் சுக்கு ரெண்டுத்தையும் வாங்கிட்டு வந்து நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இதையும் நல்லா வெயிலில் காய வச்சுக்கோங்க. ஒரு பங்கு ஜாதிக்காய் சுக்கு சேர்த்து மூணு பங்காக புளிச்சக்கீரை சாக்கணும். இப்போது ரெண்டு ஜாதிக்காய் சேர்க்குறீங்க, ஒரு சுக்கு சேர்க்குறீங்கன்னா மூன்று கைப்பிடி அளவு புளிச்சு புளிச்சக்கீரை சேர்க்கணும். சரிங்களா? சேர்த்து உலர வைத்த அந்த கீரையை எடுத்து அதில் பாதி அளவு பருப்பு அல்லது பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை அனைத்தையும் போட்டு மிக்ஸி நல்லா அரைச்சிக்கிட்டு பொடி மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டு அதில் வரமிளகாய் உப்பு சேர்த்து மிக்ஸி நல்லா போட்டு அடிச்சுக்கோங்க. அதாவது ஜாதிக்காய், சுக்கு, புளிச்சக்கீரை, வரமிளகாய், உப்பு நல்லா அடிச்சுக்கிட்டு தினமும் மதிய வேளையில் சாப்பிடும் பொழுது இந்த பொடியை சாதத்துடன் கலந்து நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள். இது ஒரு மண்டலம் அளவு சாப்பிட்டீங்கன்றப்ப நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இது கணவருக்கும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாகவே புளிச்சக்கீரைலாம் சாப்பிட்றது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயங்க. நீங்கள் ரொம்ப வெயிட் அதிகமாக இருக்கீங்க, ஸ்கின் அலர்ஜி இருக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனையால் உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் தள்ளி போயிட்டுருக்கு, இதெல்லாம் எதுவாக இருந்தாலும் க்யூர் ஆகிடும். அதே மாதிரி உங்களுக்கு மலச்சிக்கல்லாம் பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்றப்ப அதுவும் நல்லா சரியாயிடுங்க. உடம்புல வாட்டர் லெவல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது, உடம்பு ரொம்ப டெ இப்போ நிறைய பேருக்கு வந்து உடல் சூடு ரொம்ப அதிகமாக இருந்தால் கூட குழந்தை பேர் வந்து நிற்காது. ஸோ உடல் சூடுலாம் அதிகமாக இருக்குன்றப்போ புளிச்சக்கீரைக்கு அந்த உடல் உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குதுங்க. இப்போ நிறைய பேர் எண்ணெய் குளியெல்லாம் குளிக்கிறது கிடையாது. உச்சந்தலையில் எண்ணெய் வைக்கிறது இப்போ யாருக்கும் கிடையாது. எண்ணெய் வச்சா உடம்பு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். உடல் உஷ்ணத்தால் கட்டி, வயிறு வலி, உபாதை இது மாதிரி நிறைய வருது இல்லைங்களா? இது மாதிரிலாம் இருக்குது அப்படின்றப்ப இந்த புளிச்சக்கீரை ஒரு டைம் பருப்பு போட்டு கடைஞ்சோ இப்போ நான் சொல்கிற மாதிரி பொடி மாதிரியே பண்ணி வச்சு வதக்கி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லது. சரி, என்னால் இந்த பொடி மாதிரி பண்ணி வச்சுலாம் சாப்பிட முடியலன்றவங்க அஞ்சு இலை எடுத்துக்கோங்க. தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க கொதிக்க விட்டுட்டு கொதிக்க வச்சுட்டு அதை நீங்கள் குடிச்சு பாருங்களேன். த்ரீ டேஸில் உங்களுக்கு நல்லா ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப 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 சூப்பர், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி கூட அது. சரிங்களா? அதனால் கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay sisters, thank you.